ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது முறையாக vallalar சத்தியஞான சபைக்கு வடலூர் வந்து நம்ம பயணம் மேற்கொள்கிறோங்க. அதோடைய விலாக் தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பயணத்தை மேற்கொள்ளலாம். ஃபுல்லாக இன்றைக்கி செம்ம கூட்டங்க. ஆடி அமாவாசைங்கிறனால ஏகப்பட்ட கூட்டம் வடலூர் போகிறதுக்காக. அஞ்சு மணி நேரம் பயணம். நமக்கான ட்ரெயின் வந்து அடைஞ்சிச்சுங்க. இனி நம்ம பயணத்தை இனிமேல் மேற்கொள்ளலாம். ஏ ஏற்கனவே அள்ளி போட்டு தான் வரான். சீட்டுலாம் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீட்டுலாம் இருக்குது. விண்டோ சீட்டு பிடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் தான் ஆடி அமாவாசைங்கிறனால. ஆனால் நாங்கள் உட்காந்துக்கூடிய பெட்டியில் வந்து கூட்டம் கம்மி தான். ஆனால் போக போக ஆத்தூர் இது மாதிரிலாம் ஃபுல்லாக கூட்டம் நம்பிடும். கரெக்டாக ஒரு மணிக்கு வந்துச்சு, ஒன்று அஞ்சுக்கு எடுத்துட்டாங்க. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா பல நிறுத்தங்கள் வந்து நின்று தான் போகும். இது வில்லேஜுக்கான ஏற்ற ஒரு ட்ரெயின். பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் பயன்படுத்துகிறாங்க.
நல்ல மாங்காய் ஏச்ச சோளக்கருத்த.
இதுதான் இன்ஜினில் வர்றது. மேலே பாருங்கள், அந்த இது இருக்காது, டீசலில் வர்றது. இது வந்து இப்போ சேலம் போகிறது. சென்னா செம்ம அதுண்ணா, பசுமையான ஏரியாண்ணா. எல்லாம் மாடு மேய்ச்சி பொழைச்சிக்கலாம் போல இருக்குதே. நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலம் தாண்டி நெய்வேலி நோக்கி பயணம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோங்க. ட்ரெயினில் பொறுத்த வரைக்கும் பார்த்து பாதுகாப்பாக நம்ம வீடியோ எடுத்து தான் நம்ம வந்து பயணம் மேற்கொள்கிறோங்க. ஏன்னா வீடியோவில் கவனம் செலுத்தும் போது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட நமக்கு பேர் ஆபத்து அமைஞ்சிடும். பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் என்னென்னா படிக்கட்டில் வந்து அமர்ந்துக்கிட்டு பயணம் மேற்கொள்வாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு செயல். அப்படி தான் ஒரு ஐயா பார்த்திங்கன்னா நெய்வேலி சுரங்கம் வந்துருச்சு. நெய்வேலி அனல் மின் நிலையம் இதான் இதானா இதில் தான் ஸ்டார்ட். ஆ இது ஒரு சின்னது அந்தாண்ட இருக்குது. அனல் மின் நிலையங்கிறது அந்த காங்கிரீட்டில் ஹைட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. இது அதுக்கான சின்ன ஒரு படி.
எத்தனா அப்படியே செழு செழுப்பாக எங்கேயுமே அப்படி பார்க்க முடியாது. இப்பயே ஆரம்பிச்சிருப்பானுங்க.
இந்த தெரியுதா இல்லையாண்ணா?
இதுதான் bus stand, Neyveli bus stand. இதுதான்
இதுதான் நெய்வேலி பஸ் ஸ்டாண்ட் அந்த தான் இந்த இடம்.
இதுதான் நெய்வேலி நெய்வேலி பஸ் ஸ்டாண்டு. இப்போ பஸ் ஸ்டாண்டில் அங்கே இருக்குது அண்ணாண்ட.
என்னப்பா இது?
ஃபுல்லாக எல்லாம் கருப்பு, நான் எல்லாம் ம- மனித கழிவு, மரம் இதெல்லாம் உலகம் அழிஞ்சு அப்படியே கீழே தி- கெட்டியானது.
கண்டிப்பா. ஆனா இந்த மண்ணில் எதை வச்சாலுமோ வந்து நீட்டா வருது. வருது. ஆனா
அடி ஆழத்தில் இருக்கிறது கருப்புனா மேலே இருக்கிறது மண் மட்டம்.
ஆஹா.
அடியிலேருந்து கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக நோன்றானுது.
நான் நைட்லாம் இன்னும்
சரியாக ஒரு அஞ்சு மணி நேரம் பயணத்துக்கு பிறகு நம்ம வந்து வடலூர் வந்து இறங்கியாச்சுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூர்லேருந்து வரக்கூடிய நண்பர்கள் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரௌடுன்னு, ஒரு ஃபுல் ட்ரெயினே வந்து இங்கே இறங்கிடுச்சுங்க. ஃபுல்லாக குப்பு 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 குப்புன்னு கூட்டம்.
நம்ம vallalar சத்திய ஞான சபைக்கு ரயில் நிலையத்தில் இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க, சாப்பிட்டுக்கலாம். அதேமாரி நான் இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்காமல் போயிட்டேன். பார்த்திங்கன்னா ரெண்டு இட்லி ஒரு வடை கொடுத்துருந்தாங்க, சுண்டல் கொடுத்தாங்க. டீ போக போகிற இடத்தெல்லாம் டீ வந்து எப்போ பார்த்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுமாதிரி தர்மசாலையில் நமக்கு எல்லாம் சாப்பாடு ஓகேங்களா, பழம், சோறு, கூட்டு, பொரியல். அதேமாரி சித்திமேட்டில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஞ்சி, மூலிகை கஞ்சி காலையில் நேரத்தில் கொண்டு வந்து நமக்கு இலவசமாக கொடுத்தாங்க. இதுமாரி அங்கே vallalar ஆலயம் அருகாமையிலேயே முதியோர்களுக்கான இல்லமும் இருக்குதுங்க. அவங்களுக்கான உணவு, மருத்துவ உதவி அனைத்துமே பார்த்துக்கிறாங்க. அதே போல் கல்பட்டா ஐயாவுடைய அந்த சமாதி, அதாவது ஜீவ சமாதி அம அடைஞ்ச இடத்த நம்ம சுற்றி பார்த்தோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா vallalarுக்கான முதன்மை சீடர் ஓகேங்களா. இவருக்கு கூட ரெண்டு சீடர் இருந்தாங்க. அவங்களுடைய சமாதியும் இங்கே இருக்குது. அதை சார்ந்து தான் அங்கே தகவல் வந்து போட்டிருந்தாங்க ஓகேங்களா. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதன் பிறகு அணையா அடுப்புக்கு நம்ம போயிருந்தோங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும், இங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் விடாமல் அன்னதானம் நடந்தே இருக்கும். ஒரு வருடத்துக்கு ஓ பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் ஒரு முறை ஃபுல்லாக அன்னதானம் ஹெவியாக இருக்கும். மற்ற நாளில் ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும். ஆனால் அணையாது, அடுப்பு மட்டும் அணையாது, வரவங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் மற்ற நாளில் கூட்டம் அவ்வளோவா வராது. ஆனால் இந்த ஜோதி தரிசன நாள்லாம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா. அதேமாதிரி இது மூட நம்பிக்கைங்க. கம்பி எடுத்துக்கிட்டு மண்டையில் காமிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டுலாம் இருக்கிறது மூட நம்பிக்கை. இது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய கோட்பாடு, புலான் கொலை தவிர்த்தோர் மட்டும் உள்ளே புகுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி. அது உண்மையிலே நல்லதுங்க. நான்வெஜ் நமக்கு ஏற்றது கிடையாது, அது மிருகத்துக்கானது ஓகேங்களா. அதை நம்ம புரிஞ்சு செயல்படணும். அதை தான் அவர் வந்து முதன்மை கோட்பாடாக வச்சுருக்கிறார். எந்த உயிரும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதேமாரி இவர் சங்கமாக தான் வச்சார். சங்கத்துக்கு தான் கொடி ஓகேங்களா. ச சமாதான கொடி மாரி சத்திய கொடி.
இது வந்து நம்ம ஆன்மீகம் சாமியார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை த க கற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி வளாகம். அதுக்கு தான் இந்த கொடியை வந்து கொடி ஏற்றிருக்கிறாங்க. நம்ம மெயினாக vallalarுடைய கோட்பாட்டை பின்படுத்தினா உங்களுக்கு கோபம் வராது. இன்னொன்று பணத்து மேலே, பொன் மேலே, பொருள் மேலே ஆசை வராது. அதேமாதிரி இந்த சித்தி வளாகத்தில் பார்த்திங்கன்னா சுக்கு காப்பி அங்கங்கே கிடைக்குங்க. அது ஆலயத்துடைய அறக்கட்டளை மூலிமா தராங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே சாப்பாடு எனி டைம் சாப்பிட்றாங்களா, அதனால் ஜீரணம் கெடாமல் இருக்கிறதுக்கு சுக்கு காப்பி, மூலிகை ரசம், மூலிகை டீ இதுமாதிரி தந்துக்கிட்டே இருப்பாங்க. இது சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு ஃபுட் பாய்சனும் ஆகாது ஃபுட்டு. ஏன்னா அந்தளவுக்கு நான் சுண்டல், இட்லி, பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம், ஓகேங்களா. அதை தாண்டி அணைய அடுப்பு மூலியமாக அன்னதானம் சாப்பிட்டேங்க. பிஸ்கட் அங்கங்கே கொடுத்தாங்க. இப்போ இவ்வளவும் சாப்பிட்டுட்டு நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னா அது காரணம் இந்த சுக்கு காப்பி தான். நம்ம முன்னோர்கள் சுக்கு காப்பி தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அதேமாதிரி நம்ம ரெண்டாவது முறை போயிருக்காங்க. மூணாவது முறை பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை ஆவணி மாதம் மாத பூசம் நடப்போகிறது நடப்புறது. பாருங்கள், ஜோதி தரிசனம் நம்ம முடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி நம்ம வந்துட்டுருக்கோங்க. பார்க்கவே சும்மா ஜோதியாட்டம் நம்ம vallalarுடைய சத்தியஞான சபை கலக்குதுங்களா. இதெல்லாம் நம்ம முடித்து இந்த ஜோதி தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு சித்திமேடு அங்கே போகணும், ஓகேங்களா. அங்கே போனால் ஏகப்பட்ட கூட்டங்க. இங்கே பாருங்கள், கடல் மாரி இருக்குது ஜோதி பார்க்கறதுக்கு. அங்கே வந்து ந நள்ளிரவு பூஜை இருக்குது, ஜோதி தரிசனம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேட்டுக்குப்பம் போகணும். மேட்டுக்குப்பத்துக்கு சிறப்பு பேர் வந்து பத்துக்கு மேலே விட்டுருந்தாங்க. வடலூர், கடலூருடைய விழுப்புரம் லைனு பாருங்கள், மேட்டுக்குப்பம். ஒவ்வொரு ஊர்லேருந்தும் ட்ராவல்ஸு, காரு அப்படி இப்படின்னு வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸில் மேட்டுக்குப்பம் போய் அங்கேருந்து அங்கே ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஜோதியாக மறைஞ்ச வீடு இருக்குது. அங்கே தான் போய் தூங்குவாங்க எல்லாருமே. அங்கே தான் மடம் இருக்குது, ஓகேங்களா. நீங்கள் ஒரு டைம் வாங்க. அதுமாதிரி அங்கே பாருங்கள், நை நைட்டு விடியிற வரைக்கும் இட்லி தோசை போட்டே இருக்கிறாங்க. கோயில் ஸ்தானம் மூலியமாக போட்டே இருக்கிறாங்க. இதுதான் ஐயாவுடைய வீடு, ஜோதியாக மறைஞ்ச வீடு. இங்கே வந்தாவே ஒரு ஒரு குட் வைப்ரேட், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் வைப்ரேட் நமக்கு கிடைக்கும். இது வந்து நள்ளிரவு பூஜை வந்து நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஜோதி தரிசன சமயத்தில் சாப்பிட எப்படி திருப்பதிக்கு லட்டு, பழனிக்கு பஞ்சாமிர்தம் மாரி இங்கே வந்து தேங்காய் வெல்லம் போட்டு முந்திரி ஏலக்காய் போட்டு அது செஞ்சுருந்தாங்க. அது என்ன டேஸ்ட்டுங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே படுத்து உறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா மறுபடியும் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு மூலிகை கஞ்சி குடிச்சிட்டு பஸ்ஸு பிடிக்கணும். பஸ்ஸு பிடிச்சா தான் நம்ம அஞ்சு மணி ட்ரெயினுக்கு போய் மறுபடியும் நம்ம.